எனக்கென உன்னை தந்து உனக்கிரு கண்ணை தந்து அதன் வழி எனது கணா காண சொல்லியதே.
வாங்க இன்றைக்கி புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் எப்படி க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கருவேப்பிலை வந்து இங்கே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், டூ பவுண்ட்டு. இது வந்து த்ரீ பவுண்ட்டு. ஒன் பவுண்ட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்ன்ட்டு கேல் கேல்குலேட் பண்ணிக்கிற வேண்டியதான். அப்போ இதெல்லாம் two hundred three hundred rupees வந்துச்சு. எக்கு இதெல்லாம் கொஞ்சம் பல்காகவே வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இதெல்லாம் இன்றைக்கி வாங்கிட்டு வந்த க்ராசரிஸ். இதெல்லாம் மொத்தம் எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? இதெல்லாம் ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலேயே தான் வந்துச்சு. ஃபஸ்ட்டு கருவேப்பிலை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பேன் நல்லா ஹீட் பண்ணி இதை கொட்டி நல்லா ட்ரை பண்ணிடணும். இதோட ஈரப்பசையெல்லாம் போகிறதட்டிக்கும் ட்ரை பண்ணிவிட்டு நல்லா நம்ம தொட்டு பார்த்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். அந்த டைமில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். ஒழுங்காக பவுடர் ஆகலை அப்படின்னா மறுபடியும் பேனில் அந்த பவுடரை கொட்டி மறுபடியும் லைட்டாக ஹீட் பண்ணோன்னா ட்ரை ஆயிரும். ட்ரை ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணிங்கன்னா நல்லா ப ஃபைன் பவுடராக அரைஞ்சிரும். இதை கொஞ்சம் கொஞ்சம் நம்ம குழம்பு வைக்கும் போதோ இல்லை தாளிக்கும் போதோ எடுத்து ஒரு ஒரு சிட்டிகை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு டூ மந்த்ஸ் வரைக்குமே நம்மளுக்கு வரும். நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எனக்கு ஒழுங்காக அரைப்படாதனால மறுபடியும் ஹீட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துருக்கேன். நல்ல பவுடர் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இதை ஒரு டப்பாவில் கொட்டி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற வேண்டியதான். இதெல்லாம் நம்மளுக்கு ஊரில் இருக்கும்போது இந்த அருமையெல்லாம் தெரியாது. இங்கே வந்து கிடைக்காத இருக்கும்போது தான் நம்மளுக்கு இதோட அருமையெல்லாம் தெரியும். இது வந்து புதினா கொத்தமல்லி என் பொண்ணு தான் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு இருந்தா. மந்த்லி ஒன்ஸ் வாங்குவோம். அவள் தான் க்ளீன் பண்ணுறேன் க்ளீன் பண்ணுறேன்னு ரொம்ப ஆசையாக வந்து க்ளீன் பண்ணி தருவாள். ரொம்ப நீட்டாகவும் க்ளீன் பண்ணுவாள். பச்சை மிளகா மட்டும் நானே க்ளீன் பண்ணிக்கிட்டேன். சின்ன பொண்ணு இல்லையா, கை காந்தோன்னு சொல்லிட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணியிருக்கான்னு. இதுதான் அதோட அவுட்புட்டு. இது வந்து நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். பச்சை மிளகா கருவேப்பிலைலாம் ஒன் மந்த் வரைக்குமே வரும். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.